இப்ப பாத்தீங்கன்னா அரசாங்கம் மக்களிடையே எப்படி இருக்கணும்னு சொல்றேன் பாரு. சுகாதார அளவுல அரசாங்கம் எடுத்துட்டு வந்தாங்க. என்ன எடுத்துட்டு வந்தாங்க? ஒவ்வொரு வீட்டுக்கும் மரம் வளர்க்கணும்னு எடுத்துட்டு வந்தாங்க. யாராவது பண்றோமா? இருக்கிற செடி மரத்தை வெட்டி போடுறோமே தவிர யாரும் மரம் வளர்க்கறது கிடையாது. சரி, உன் வீட்டுலதான் அப்படி பண்ற, பக்கத்து வீட்டுக்காரனையும் எப்பா உன் செடி என் பக்கத்துல வருது அதையும் சேர்த்து வெட்டி போடணும்னு தான் நம்ம சொல்றோம். குப்பைய ஒதுக்குப்புறமா கொட்டணும், இல்ல அதுக்கு வரவங்க கிட்ட குடுக்கணும்னு சொன்னாங்க அரசாங்கம். நம்ம யாராவது பண்றோமா? இல்ல. நம்ம வீட்டு வெளியில கொட்டுறது இல்லாம பக்கத்து வீடு எங்க இருக்குன்னு போய் அதை பார்த்து கொட்டி அவன்கிட்ட சண்டை வாங்குறது. அப்புறம் பாத்தீங்கன்னா பாதாள சாக்கடை திட்டம் எடுத்துட்டு வந்தாங்க. அது வந்து நல்ல திட்டம் அரசாங்கம் எடுத்துட்டு வந்தது. மக்கள் யாராவது புரிஞ்சுக்கிட்டோமா? அங்க பள்ளம் வெட்டி வச்சிருக்கான், இங்க பள்ளம் வெட்டி வச்சிருக்கான், அங்க டிராபிக்கா இருக்குதுன்னு அவனே ஆயிரத்தி எட்டு பேச்சு பேசணும். எதுக்கு? அதுல இருக்கிற நன்மையும் மக்கள் புரிஞ்சுக்கணுங்க. அப்படி மக்கள் புரிஞ்சுக்கிட்டாதான் ரெண்டு பேரும் உறவும் நல்ல வழிவடையும்ன்ற. அப்புறம் பாத்தீங்கன்னா மழை நிவாரணம் குடுக்கறாங்க. பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் வாங்குறோமா? இங்க இருக்கிறவங்க எல்லாருமே மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இங்க இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டவர்கள் வாங்குறாங்களா? பாதிப்படையாதவங்க தான் வாங்குறாங்க. ரேஷன் கார்டு இருந்தா நம்ம வாங்கலாம் நிவாரண நிதி அப்படின்னு ஒரு இது போயிட்டு இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, நம்ம பாதிக்கப்படாம நம்ம அந்த நிவாரண நிதியை வாங்குறோமே, அதை இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்தா பயன்படுமே.
சுகன்யா, இப்போ வந்து நீங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு தேடி கொடுக்கணும்னு சொல்றீங்க. அதாவது அரசாங்கம் அப்படின்ற முறையில் அவங்க போய் தேட முடியாது. ஒண்ணு, அதுக்காக அவங்க சில அதிகாரிகளை அனுப்பியிருப்பாங்க, அவங்களும் ஒத்துழைக்கணும். அந்த அதிகாரிங்களுக்கு இவங்களும் ஒத்துழைப்பு கொடுத்தாதான் இது நடைமுறையில வர முடியும்.
நம்ம கடலூரே எடுத்துக்கோங்க, ககன்தீப் சிங் பேடி இருந்தார். அவரை விடுறதுக்கு நம்மள மனசு வந்துச்சா? காரணம் இந்த கடலூரே மாத்தினவரே அவருதான். அப்படியெல்லாம் அரசாங்க ஊழியர்கள் இல்லையா? அரசாங்கத்தை மொத்தமா நம்ம தப்பு சொல்லவே கூடாதுங்க. நம்ம அரசாங்கம் மக்கள்ன்றது ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி. கூட்டு குடும்பத்துல பிரச்சனையே இல்லையா சொல்லுங்க? அது என்ன பிரச்சனைன்னு விட்டுட்டு போய்கிட்டேவா இருக்கிறோம்? அது என்ன பிரச்சனை இருக்கு, ஏன் நம்மளுக்கு பிரச்சனை வந்துருச்சு நம்ம பார்த்து தீர்க்கிறது கிடையாது. அதே மாதிரி தாங்க அரசாங்கமும் மக்களும் என்ன பிரச்சனை இருக்குன்னு கலந்து ஆலோசிச்சாதான் நம்ம நாடும் வீடும் செழுமையா இருக்கும், நம்ம இந்திய நாடு வல்லரசு நாடா ஆகும்.
கான்டாக்ட் சர்டிபிகேட்னு ஒண்ணு இருக்குது. கான்டாக்ட் சர்டிபிகேட்னா குழந்தைக்கு நன்னடத்தை சர்டிபிகேட். அவன் ஸ்கூல் முடிஞ்சு போகும்போதும் காலேஜ் முடிஞ்சு போகும்போதும் அவனுக்கு கொடுக்கணும் நாங்க. அந்த கான்டாக்ட் சர்டிபிகேட் இல்லைன்னா எந்த அரசாங்கமும் அவனுக்கு வேலை கொடுக்காது. ஏதாவது ஒரு அரசாங்கமோ ஒரு தனியார் கம்பெனியோ வேலை கொடுக்கும்னு சொல்லுங்க, எதுவுமே கொடுக்காது. அல்லது இல்ல அந்த பெற்றோர் பிள்ளை தான் இருக்காங்களே பெத்தவங்க, அவங்க என்ன செய்வாங்க, என் பிள்ளை நல்ல பிள்ளை தாங்க, அதை சேர்த்துங்க இந்த வேலையில நான் சர்டிபிகேட் தரேங்கன்னு சொன்னா ஒத்துக்குமா? ஒத்துக்கவே ஒத்துக்காது. ஏன்? நாங்க தான் கொடுக்கணும். ஆசிரியர் மாணவர் உறவுன்றது எங்க தெரியுங்களா ஆரம்பிக்குது? ரெண்டரை வயசுல ஆரம்பிக்குதுங்க. அந்த அம்மா கருவுற்று இருக்கும் போதே அந்த ஐயா போய் அப்ளிகேஷன் வாங்கிட்டு வந்துருவார். ரெண்டரை வயசுல கொண்டு வந்து எங்ககிட்ட விடும்போதே என்னன்னு சொல்லி கொடுப்பாங்க அவங்க. அதுவும் சில பேரண்ட்ஸ் எல்லாம் படிக்காத பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன தெரியுங்களா சொல்லுவாங்க, அவனுக்கு எப்படியாவது நல்லா படிப்பு சொல்லி கொடுத்துருமா, பெரிய ஆளாக்கிடுமான்னு சொல்லி சொல்லுவாங்க. குழந்தைய அன்பா, பாசமா, பரிவா அதுக்கு கல்வி, ஒழுக்கம், பணிவு, பண்பு, துணிவு எல்லாத்தையும் அந்த பிள்ளைக்கு நாங்க சொல்லித்தரோம். சொல்லி தந்து ஒரு நல்ல மனுஷனா உருவாக்குறோம். பெத்தவங்க சொல்றத புள்ள கேட்கலன்னா என்ன செய்வாங்க? உடனே திட்டுவாங்க. ஆனா நாங்க திட்டுறோமா? உடனே நாங்களும் அவன் போக்கிலே போயிடுவோம். அப்பா உனக்கு நாங்க எப்படி பாடம் சொல்லி தரணும், நாங்க எங்க ஸ்டைல மாத்திக்கிறோம், நீ நாங்க சொல்றதை கேளுப்பான்னு சொல்லி எங்க ஸ்டைலையே மாத்தி அவனை ஒரு நல்ல மா இன்ஜினியராவோ டாக்டராவோ இல்ல கலெக்டராவோ உருவாக்கும். இந்த மாதிரி உருவானவங்க தான் இன்னைக்கு இருக்கிற டாக்டர்ஸும் இன்ஜினியர்ஸும் கலெக்டர்ஸும்.
இந்த காலத்துல ஆசிரியர்கள் திட்டுறது இல்லைங்க. ஆனா நேரா எங்க தெரியுமா கைய வைக்கிறீங்க? பிள்ளைங்களுடைய மார்க் ஷீட்ல தான் கை வைக்கிறீங்க. அந்த இடத்துல நீங்க சொல்லுவீங்க, உன்னுடைய மார்க் என் கையிலன்னு சொல்லுவீங்க. அப்ப அந்த பிள்ளை என்னங்க சொல்லும்? அந்த இடத்துல வாயை மூடிட்டு தான் போவோம். நீங்க திட்டுறதை திட்டிட்டு தான் இருப்பீங்க.
ஆசிரியர்கள் நாங்கள் அப்படி பயமுறுத்த தான் செய்வோமே தவிர ஆனா கைய வைக்க மாட்டோம். கடைசியில அந்த புள்ள மார்க் ஷீட்டை வாங்கும் போது அதுக்கு முழு மார்க்கும் வந்திருக்கும்.
ஒரு காலத்துல நாங்கெல்லாம் கணக்கு வாத்தியாரை பார்த்தோன்னு வைங்களேன், சந்துல பூந்து ஓடுவோம். இன்னைக்கு கணக்கு வாத்தியார் எங்களை பார்த்து பயந்து போய் சந்துல பூந்து ஓடுறாரு. இன்னைக்கு பசங்க அந்த அளவுக்கு மாறிட்டாங்க. வகுப்புல பாடம் எடுக்கிறேன், காவிரி தென்பெண்ணை பாலாறு அப்படின்னு ஒரு பையன் எழுந்திருச்சு வாத்தியார் மண்டையில் கோளாறு அப்படிங்கிறான். இன்னைக்கு இப்படி இருக்கிற பசங்க கிட்ட நம்ம பேசுறதுக்கே பயமா இருக்கே. அப்படி இருக்கிறப்போ ஆசிரியர் மாணவர் உறவு எப்படி நல்லா இருக்குங்கிறேன்.
அன்னை தெரசாவை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு அன்னைன்ற தெரசா அவங்க பேரு, அவங்களுக்கு அன்னைன்ற பட்டம் கொடுத்தாங்க. ஆனா அவங்க கன்னியாஸ்திரி, கல்யாணம் ஆகாதவங்க. அவங்கள பத்தி யாருக்கு எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும்? அவங்க ஒரு ஜாகிரபி டீச்சரா தான் வாழ்க்கையை ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லி. அவங்க ஜாகிரபி டீச்சரா அன்னைக்கு வாழ்க்கையை ஆரம்பிச்சதுனால தான் அன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸோட உணர்வை புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்காக சேவை செய்யுன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அன்னைக்கு மட்டும் அவங்க ஜாகிரபி டீச்சரா வாழ்க்கையை ஆரம்பிக்கலனா இன்னைக்கு ஏதுங்க அன்னை தெரசா நமக்கு?
ஆசிரியர் தெரசா சொல்லலையே, அன்னை தெரசான்னு தானே சொல்றாங்க.
அடுத்தது உங்களுக்கு எல்லாம் தெரியும் மேடம், சிவன், பிரம்மா, விஷ்ணு, இந்த மூணு பேரையும் தெரியும். அவங்களுடைய தொழிலும் உங்களுக்கு தெரியும். ஆக்கல், அழித்தல், காத்தல், இந்த மூணு தொழில். அந்த மூணு தொழிலையும் ஒரு சேர செய்யறது நாங்க தான், டீச்சர்ஸ் தான் செய்யறோம். எப்படின்னு கேக்குறீங்களா? ஆக்கல், ஒரு நல்ல சமுதாயத்தையும் நாட்டையும் உருவாக்குறோம். அழித்தல், சமுதாய சீர்கேட்டினை அழிக்கிறோம். காத்தல், நல்ல சமுதாயத்தையும் நாட்டையும் அந்நியர்களிடமிருந்து காப்பாத்துறோம். இந்த மூணு தொழிலையும் எங்க உறவால மட்டும்தான் செய்ய முடியுமே தவிர மத்த உறவால செய்யவே முடியாதுங்க. இவங்க எல்லாம் சொல்லுவாங்கங்க. ஆனா ஆசிரியர் மாணவர் உறவு சீராவும் சிறப்பாவும் இருந்தாதான் ஒரு நல்ல சமுதாயத்தையும் நாட்டையும் வீட்டையும் செழிக்க வைக்க முடியும்.